வாழ்க தமிழ், வாழ்க மனிதநேயம். அதாவது உங்கள் கவிஞர் ராஜசூரியன் அப்படின்னு என்னை நான் சொல்லிக்கிறதுல நான் பெருமை அடைவேன். காரணம் என்னென்னா, ஒரு தமிழனாக பிறந்ததில்லை, இந்த தமிழை கவிதையாக பாடக்கூடிய ஆற்றலை தந்த எல்லாம் உள்ள இறைசக்திக்கு, இந்த பிரபஞ்சத்துக்கு நான் நன்றியை சொல்லி, ஒரு கவிஞனாக வளம் வரணும், நிறைய தமிழ் சார்ந்த அறத்தை இந்த நம்முடைய பாடல்களில் கொண்டு வரணுங்கிறது என்னுடைய நோக்கம். இது நிறைய நான் பேசக்கூடிய இடங்களிலும் நிறைய பறைசாற்றிருக்கேன். என்னுடைய கடந்த காலத்தை நினச்சி பார்த்தா, நான் வந்து திருச்சி மாவட்டம் மணப்பாறை, அங்கேருந்து நான் பயணித்தவன். நான் வந்து 80களில் சென்னைக்கு வந்தவன். அப்படி பார்க்கும்பொழுது 80களில் சென்னைக்கு வரும்பொழுது அந்த இளம் பருவத்தில் கடுமையான போராட்டம். அதாவது அன்றைக்கு இன்றைக்கு மாதிரி இல்லை. அன்றைக்கெல்லாம் வந்து இயக்குனரை பார்த்தாலே ஒரு பெரிய தெய்வத்தை பார்க்குற மாதிரி இருக்கும். இன்றைக்கு எல்லோரும் எங்கே பார்த்தாலும் இயக்குனர்கள் நிறையா அலைகிறாங்க. அன்றைக்கு இயக்குனரை பார்க்குறதுக்கு அப்படி தவம் கிடப்போம். இயக்குனர் வந்து நம்மளை பார்க்க மாட்டாரா, அதாவது அவங்க ஆஃபீஸில் போய் நிற்போம், சும்மா சான்ஸ் தர வேண்டாம், பார்த்தா போதும் அப்படின்னு சொல்லி பாரதிராஜா சாருடைய எல்லையம்மன் காலனியில் அவர் ஆஃபீஸ் அப்போ அந்த காலகட்டங்கள்லாம், அதாவது காதல் ஓவியத்துக்கு முதல்ல நான் சொல்கிறேன், அப்படிலாம் இந்த எஸ்ஏ சந்திரசேகர்லாம் அப்போ வந்து நான் நடிப்புக்காக நின்றவர் தான். நின்று அதுக்கப்புறம் தான் வாய்ப்பு கிடைச்சிது, வந்தார். அதே மாதிரி நம்ம பாக்யராஜ் சார் அப்போல்லாம் பார்த்தா ஒரு 20-30 பேர் தொடர்ந்து காலையில் பயணிப்போம். பஸ்ஸுக்கெல்லாம் போக மாட்டேன், காசு இருக்காது, நடந்தே போவோம். பல்லூர் கோட்டம் வழியாக அப்படியே போய் இந்த அதாவது சென்னை சிட்டியை சுற்றிக்கிட்டு தான் எங்கள் வேலை, சான்ஸ் கேட்டு வேறு ஒன்றும் இல்லை. அப்படி இந்த மாதிரி ஒரு அருந்தவமாக இதை எடுத்துக்கிட்டு தொடர்ந்து நம்ம முயற்சி பண்ணோம். முயற்சி பண்ணக்கூடிய காலங்கள் அது. அப்படி முயற்சி பண்ணும் பொழுது என்னுடைய வருமானத்திற்கான வாய்ப்பு இந்த தமிழே எனக்கு உருவாக்கி தந்தது. அப்போ சுரதா அவர்கள் தலைமையில், வாலி அவர்கள் தலைமையில் கவியரங்கங்கள்லாம் நிறையா போய், அப்போ ஒரு கவியரங்கத்துக்கு போனால் ஒரு 30 ரூபா காசு கொடுப்பாங்க. இதை வைத்து கொண்டு சினிமா சான்ஸுக்காக போராடிய காலங்கள்லாம் உண்டு. அப்போ மாதத்தில் ஏதோ 2 கவியரங்கம் கிடைக்கும், அதில் பாடுவோம். அப்படி பாடப்பட்ட பாடல்கள் நிறைய இருக்குது. அன்றைய காலத்தில் நான் ஒரு அறையில் தங்கினேன். அப்போ நெல்லையை சேர்ந்த, அப்போ என்கிட்ட ரூம் எடுக்கிற அளவு கூட காசு இல்லை ஒரு டைமில். என் அறையில் வந்து தங்கிக்கிங்க, ஆனால் ஒரு கண்டிஷன் போட்டார். நான் எம்ஜிஆருடைய தீவிரமான ரசிகர் நான். அவர் கண்டிஷன் போட்டார், நீங்கள் வந்து சிவாஜி பாடல்களை நீங்கள் கவிதை எழுதுனா என் அறையில் நீங்கள் தங்கலாம், நீங்கள் அந்த மாதம் நீங்கள் எதுவும் காசு தர வேண்டாம். அதுக்காக எழுதினேன், அதுக்காக கவிதை எழுதினேன். அன்றைக்கு சிவாஜி சாருக்கு 59வது பர்த்டே, தேனாம்பேட்டை மைதானத்தில் பொன்னிடியன் தலைமையில் காங்கிரஸ் மைதானத்தில் விழா நடக்குது. அதில் எங்களை அலோவ் பண்ணலை, கவிதை எழுதிட்டு போனோம். ஏன்னா அவர் ஆசைக்காக, அந்த எனக்கு ரூம்மேட் இருக்காரே அவர் ஆசைக்காக. நான் சொன்னேன், எதுக்கியா தேவையில்லாமல் அலைஞ்சிக்கிட்டு? இல்லை இல்லை, அவர் என்ன செலவுனாலும் பண்ணுறேன் வாங்க, ஒரு ஐடியா கொடுங்கன்னாரு. அப்புறம் ஒரு ஐடியா கொடுத்தேன். அப்போ காங்கிரஸில் இருந்தார் அவர். அதாவது சிவாஜி சார் வந்து காங்கிரஸ், அப்போ பழனியாண்டி காங்கிரஸ் இருந்தார், திருச்சிக்காரன் நான். அப்போ காங்கிரஸ் வந்து போகிற மாதிரி ஐடியா கொடுப்போம்னு சொல்லி அதுக்கப்புறம் நம்ம வந்து கதர் சட்டை கதறி வச்சிடலாம், பாண்டி பஜாரை எடுத்துக்கிட்டு காங்கிரஸ்காரன் மாதிரி கதர் சட்டை போட்டுக்கிட்டு அவர் சிவாஜி சார் வீட்டுக்கு போனோம். அந்த கவிதையை எடுத்துக்கிட்டு மறுநாள் போனும்போது அங்கே வாய்ப்பு கிடைச்சது. சிவாஜி சார் முன்னால் வந்து கவிதை பாடுறோம். கவிதை பாடும் பொழுது, ஏன்னா இந்த ரசிகருக்காக நம்ம எழுதியிருக்க கவிதை அது இன்றைக்கு புத்தகமாக போகுது. அப்போ நான் பாடினது சிவாஜி சாருக்காக, நடிப்பு சிற்பிக்கு நான் சுட்டும் புகழ் மாலை, இது தலைப்பு. அவரே சொன்னார், கவிதையா நான் தூங்கிடுவேன் அப்படின்னாரு. இந்த நடிப்பு சிற்பிக்கு நான் சுட்டும் புகழ் மாலைன்னு சொன்னேன், பாடுங்க அப்படின்னாரு. அதை பாடினேன். சின்னசாமி பெரியவரும், சில அடிகள் ஞாபகத்தில் இருக்குது, அதெல்லாம் சொல்லிடுறேன் உங்கள்கிட்ட. சின்னசாமி பெரியவரும் ராஜாமணி அம்மையாரும் ரோஜாவாய் உணவளித்தார், கலையுலக ராஜாவாய் நீ உனித்தாய், ரசிகரான எங்களுக்கு ரசனை என்னும் தேனளித்தாய். பொங்கி வரும் கங்கை கூட உன் புன்னகைக்கு மயங்கிவிடும், உன் சிம்மக்குரல் கேட்டு விட்டால் தங்கு ஊதாமலை முழங்கிவிடும், மின்னொளியை மிஞ்சிவிடும், உன் மிடுக்கு பார்வைக்கு ஆண்பொலியும் அஞ்சிவிடும், விலங்கத்தனையும் கெஞ்சிவிடும், ராஜநடை நீ நடந்து லாவகமாய் தலை குனிந்து ரகசியமாய் நீ பார்த்தால் ராட்சசிக்கும் காதல் வருன. உடனே ஒன்ஸ் மோர் அப்படின்னு கேட்டார். எனக்கு ரொம்ப சந்தோஷமாச்சுன்னா, ஒரு கவிஞனை பார்த்து சிவாஜி சாரை திரும்ப ஒன்ஸ் மோர் கேட்கும் பொழுது மிகப்பெரிய உற்சாகமாகிடுச்சு. நம்ம சிவாஜி கம்பெனியில் அடுத்த பாட்டு நம்ம தான் போல இருக்குமே அப்படின்னு சத்தமாக பாட ஆரம்பிச்சிட்டேன். யமலோகம் சென்று விட்ட எத்தனையோ தியாகிகளை பூலோகம் அழைத்து வந்த புதுப்பெருமை உனைச்சாரும், கர்ணனையும் கட்ட பொம்மனையும் கீரனை சுட்டிவித்த ஈசனையும் கப்பலோட்டிய தமிழனையும் கர்ஜித்த சிவாஜியும், சிவாஜியை எப்படி மறப்போம், உன் புகழ்பாடி திளைப்போம். இப்படியெல்லாம் போகும். அதில் ஒரு இடத்துல சொல்லுவேன், கர்ம வீரர் காமராஜரின் கடமைக்கு கண்ணானாய், உலகத் தலைவி இந்திராவின் உள்ள கனியானாய், என் பண்பு தலைவனுக்கு பாசமிகு தம்பியானாய், நேசமிகுன்னு ஆரம்பித்தேன். ஸ்டாப், உங்கள் பண்பு தலைவர் அப்படின்னாரு. நான் என்னை மீறி எழுதுனது நான். ஏன்னா அந்தளவுக்கு எம்ஜிஆரோட அதாவது உயிருடன் கடந்த உணர்வாக நான் இருந்தேங்கிறதுக்கு இப்போ பதிவு பண்ணுறேன். அப்போ என்னை அறியாமல் எழுதியிருக்கேன். அவர் கேட்கும்போது எனக்கே தெரிஞ்சிச்சு. என் பண்பு தலைவனுக்கு பாசமிகு தம்பியானாயின்னு சொன்னேன், உங்கள் பண்பு தலைவர் அப்படின்னார். எம்ஜிஆர் சார் அப்படின்னா ஆ ஆ ஆ அப்படின்னார். என் பண்பு தலைவனுக்கு பாசமிகு தம்பியானாய், நேசமிகு தேசியனாய், பாராளுமன்ற வாசியனாய், பத்மபூஷனாய், பத்மஸ்ரீயாய், பவனி வரும் உந்தனுக்கு ரசிகன் பாடும் பரணி இது. எமலோகம் சென்று விட்ட எத்தனையோ தியாகிகளை பூலோகம் அழைத்து வந்த புதுப்பெருமை உனைச்சாரும், கர்ணனையும் கட்ட பொம்மனையும் கீரனை சுட்டரித்த ஈசனையும் கப்பலோட்டிய தமிழனையும் கர்ஜித்த சிவாஜியும் சிவாஜியை எப்படி மறப்போம். உனைக்காண துடிக்கின்ற கண்கள் கோடி கோடி, நீ விரும்பி பார்ப்பதோ உன் வீட்டு கண்ணாடி, நீ விரும்பி பார்க்கும் அந்த யோகமுள்ள கண்ணாடியாய் நான் இருக்கவில்லை என்று தினம் நினைத்து சளைக்கின்றேன்னு சொன்னேன். கையை பிடிச்சார், பாராட்டினார். இப்படி இந்த மாதிரி இந்த தமிழ் மீது அவ்வளோ ஒரு பற்றோட எழுதிய காலங்கள் அதெல்லாம். அது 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 போலவே கலைவாரங்கத்தில் எம்ஜிஆருக்கு விழா, வாலி அண்ணன் தலைமையில் அந்த விழா நடந்தது, வாலி ஐயா தலைமையில். அதுபோக இன்னொரு விஷயம்னு சொல்கிறேன், வாழிக்கே கடைசியாக வாலிப வாலி 81 காமராசர் அரங்கத்தில் கடைசி விழாவில் வாழ்த்துப்பா பாடியது நான் தான். அதையும் பதிவிடுறேன் அதில். அப்போ வந்து 80 ஏதாவது அமெரிக்கா சென்று வந்த நேரம். அப்போ தலைவருக்கு சொல்லுவேன், பொன்மனச்செம்மலுக்கு நான் சொல்கிறேன், நான் பாடியது, சத்தியத்தாய் ஈன்றெடுத்த சாதனை சரித்திரமே, சாவை சாகடித்த சரித்திர நாயகனே, கத்திக்கும் கருணையுண்டு உன் மீது என்று மணியாச்சி ரயில் நிலையம் மனந்திறந்து சொன்ன போதும், எம்ஆர் ராதாவின் துப்பாக்கி உன் தொண்டையோடு போர் தொடுத்து தோல்வியுற்று சென்ற போதும், அமெரிக்கா எல்லை வரை அடம்பிடித்து தொடர்ந்து வந்த அந்த யமன் கூட உன்னிடத்தில் ஏமாந்து போன போதும், முப்பிறவி நீ எடுத்து முதலாக முகமலர்ந்து தமிழகம் வந்த போதும் அப்படின்னு ஆரம்பிப்பேன். அதில் இடையில சொல்லுவேன், சிங்கம் அது சினங்கொண்டு சீறி வந்து பாய்வது போல் வாளெடுத்து போர் புரிந்து வன்முறையை அடக்குகின்ற உன் படத்தை பார்த்துவிட்டு விஷ்ணுவும் சிவனும் பிரம்மாவும் சேர்ந்து இனி இப்படி ஒரு படைப்பை நாம் எப்படி படைப்பதென்று கற்பனை செய்வது போல் கனவொன்று நான் கண்டேன். பஞ்சம் என்று வந்தோர்க்கு பாரியான பொன்மனமே, தஞ்சம் என்று வந்தோர்க்கு கருணான புகழ் மனமே, கம்பன் வந்து பாடினாலும் கவிஞர் எல்லாம் கூடினாலும் வான்தொட்டு மிஞ்சிவிட்ட உன் புகழின் வளம் முழுக்க வரையறுக்க முடியாதென்று வாதிட்டு கூறிடுவேன். இருந்தாலும் முடிந்தவரை இமயம் போன்ற உன் புகழை கரும்பான தமிழெடுத்து கடுகளவே பாட வந்தேன். அன்று நீ அரசியலை தொட்டபோது அலட்சியமாய் சிரித்தவர்கள், ஒரு போட்டு வாங்கி தேய்ப்பதற்கு உன்னை பூமை என்று குறைத்தவர்கள் இன்று போட்டுக்குள் ஆமையானார், இந்த நாட்டுக்கே பெரும் தீமையானார். பேரறிஞர் பெருந்தகையின் பெருமை மிக்க கொள்கைகளை உரிமையாக கொண்டு நீ இந்த நாடாள வருமுன்னே இந்நாட்டின் நிலை என்ன? கிணம் வறண்டு, குளம் வறண்டு, நதி வறண்டு, நா வறண்டு, புட்பூண்டு மரங்கொடி பூ வரைக்கும் பட்டு மாண்டு, பூமி எங்கும் மண் புழுதி புறப்பட்ட நிலைதானே. 7 ரூபாய் கொடுத்தாலும் எங்கே படியரிசி? இப்படி எத்தனையோ ஆண்டுகளாய் தத்தளித்த தமிழகத்தில் புத்தொழியை வழங்க வந்த உத்தமணி ஆட்சியற்று ஓராண்டு முடியவில்லை. மண்ணெங்கும் மழை வெள்ளம். அதை கண்டு புரிந்ததையா மக்கள் உள்ளம்? வயலுக்கு நீர் கேட்டு வான் பார்த்த புலவர்கள், குடிநீருக்கு பஞ்சம் வந்து குமிழ்கின்ற தாய்மார்கள், நல்லவரின் ஆட்சியிலே வெள்ளத்தை பாரென்று உள்ளத்தில் உணவித்து உவகையிலே பூழ்கினார்கள். யமுனையாரில் கயல் என்றால் எங்கள் எம்ஜிஆரில் கருணை என்றோ? கட்டவிழ்த்த காளை போல துள்ளி வரும் துன்பங்கண்டு துளி அளவும் கலங்காது துடிப்புடனே செயல்பட்டு உயர் பொறுப்புகளை கவனிக்கும் உன் போன்ற முதலமைச்சர் உள்ளாரோ இம்மண்ணில்? திசை எட்டும் தேடினாலும் திரைகடலே போடினாலும் மக்களுக்கு கிடைக்காத மகத்தான திரவியம் நீ.
மலைமறையும் காலம் வரை மண்ணால உன்னரசு, அலை ஓயும் காலம் வரை நீதானே இளவரசு, உன்னை போற்ற வார்த்தை இல்லை உண்மை இது பொய்யும் இல்லை, இணையில்லா கலை மகனே ஈடுனக்கு யார் இங்கே, அலை வீசும் கடல் கூட மொழி பேசும் நிலை வந்தால் உன் விழி பேசும் அரசியலின் விசித்திரத்தை தான் பேசும். இது மாதிரி பார்த்தீங்கன்னா தலைவருக்கு ஒரு 40 பக்கம் போகும் வெண்பா. அப்போ தான் வாலியா சொன்னார், ஏய் என்னை ரொம்ப அன்பாக கூப்பிடாரு, வெண்பா ரொம்ப அன்பாக பாடியிருக்க, பண்பாக இருக்குது, ஆனால் நண்பா அப்படிம்பார். ஏன்னா நான் வந்து ஒன்று அப்படி ஏன்டா நான் அப்படி நண்பான்னு உன்னை சொல்லி நான் வந்து இளைஞன் ஆனும்ல, அதுக்காக தான் நண்பா நீ புத்தகம் போடு அப்படிம்பார். ஆகவே அவருடைய அந்த மாதிரி பெரிய உள்ளங்கள்லாம் என்னை வாழ்த்தியதுடைய இதில் சூரியவாசங்கிற தலைப்பில் 100 கவிதைகள் அடங்கிய என்னுடைய திரட்டு இது போன்ற நிறையா இருக்குது. a.r. ரஹ்மானுக்கு எழுதுனது, MSV சாருக்கு எழுதுனது, இந்த மாதிரி சினிமா பிரபலங்களுக்கு நான் நேரடியாக வாழ்த்தியது. ஏன்னா a.r. ரஹ்மானுக்கு முதல்ல போய் அந்த தம்பிக்கு, அதாவது ரோஜா படம் வந்த பொழுது 3வது மாதம் வீட்டிற்கு சென்று முதல் முதலாக சீல்டு கொடுத்தவன் நான் தான். இதை பதிவு பண்ணுறேன். அதுக்கப்புறம் a.r. ரஹ்மானை இது வரைக்கும் உண்மையாகவே சத்தியமாக பார்க்க முடியல. நான் ஒரு படமே எடுத்து ரிலீஸ் பண்ணிட்டேன், அவரை சந்திக்க முடியாத ஒரு நிலை, அதை நான் இங்கே பதிவு பண்ணுறேன். ஆனால் அன்றைக்கு அவருக்கு முதல் முதலாக அவரை வாழ்த்த போனேன். எப்படி வாழ்த்த போனேன் அப்படின்னா, அவருக்கு நேரடியாக போயிட்டு, எதுக்கு இதை சொல்லிடுறேன்னா, இந்த திரட்டில் அந்த புத்தகத்தில் சூரியவாசங்கிற அந்த புத்தகம் வெளியாக போகுது. அதில் எல்லா கவிதைகளும் அடங்கியிருக்கும். நான் எழுதிய அனைத்து கவிதைகளும் 100 கவிதைகளுக்கு மேலான ஒரு திரட்டு சூரியவாசங்கிற பேரில் பிரபலங்களுடைய தலைமையில் சென்னையில் சீக்கிரமாகவே வந்து வரப்போகுது. அன்றைய நாளில் ஒரு புதிய திரைப்படமும் நம்ம துவக்க விழாவும் இருக்கும். அதே மாதிரி புத்தக வெளியீட்டு விழாவும் அன்றைக்கி இருக்கும். இது நிகழ்வு சீக்கிரமாக அரங்கேறப்போகுது. ஒரு தகவல் உங்களுக்கு. அடுத்து அந்த a.r. rahman sir அவர் நம்ம சந்திக்க போகிறோம். அப்போ பார்த்தீங்கன்னா அந்த வீட்டுக்கு காலை நேரத்தில் போகிறேன். காலை நேரத்தில் போகும்பொழுது அப்போ அந்த கவிதை நான் எழுதிட்டு போகிறேன். அப்போ போகும்பொழுது அவருக்கு ஒரு சீல்டாக பண்ணிட்டார், அந்த கவிதையை சீல்டாக பண்ணிட்டு போகிறேன். அவரை சந்திச்சாச்சு. போயிட்டு நான் பார்த்தோன்னே ஷாக் ஆகிட்டேன். ஏன்னா ரோஜா படம் வந்து 90 நாட்களில் நான் அவரை போய் பார்க்குறேன். அப்போ வந்து ரொம்ப ஸ்கூல் போகிற பையன் மாதிரி இருந்தார் அவர். அவரை பார்த்தோன்னே ரொம்ப அடக்க ஒடுக்கமாக, ரொம்ப மரியாதையாக, அண்ணே நான் என்னை வாழ்த்துற அளவுக்கு நான் பெரிய ஆளாயிட்டேனா என்னென்ன அப்படின்னு கூச்சப்பட்டார். உண்மையாகவே நான் அதெல்லாம் மீறி அந்த கூச்ச சுபாவத்தோடு இருந்தார். நான் ஆச்சரியப்பட்டேன். நீங்கள் மிகப்பெரிய வேலையை பண்ணிட்டீங்க தம்பி, சாதாரண விஷயம். அந்த வெள்ளை மலை பொழிகிறது என்னை வந்து தூங்க விடலை. கோயம்புத்தூரில் இருந்தேன், கேஜி தேட்டர் அந்த படம் பார்த்துட்டு தான் எழுதுனேன் நான். 19 வயசில் இப்படி ஒரு பெரிய விஷயத்தை நீங்கள் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லி நான் எழுதினேன். அவருக்கு என்ன வரிகள் போட்டேன்னா, என் அபிமானத்துக்குரிய நீ, சுரங்களை சுவாசப்பையில் சுமப்பவன் நீ, இசை மூச்சு விட்டு உயிர்களில் இனித்தவன் நீ, முதலிலேயே ரோஜா தந்து எல்லோரையுமே தன் காதலாக்கி கொண்டவன் நீ, தாவணி அணி முன்பே தாயானவன் நீ அப்படின்னு. அண்ணே அப்படின்னாரு. ஆமாம், 19 வயசில் இவ்வளோ பெரிய சாதனை நிகழ்த்திருக்கீங்களே, சாதாரண விஷயம் இல்லை அப்படின்னு சொன்னேன். தாவணி அணி முன்பே தாயானவன் நீ, இதயங்கள் மட்டுமல்ல இமயங்களே வியக்கிறது. ரகுமான் உனக்கு கிஸ் கொடுக்க கின்னஸ் காத்திருக்கிறதுன்னு சொன்னேன். இந்த கவிஞனின் வாக்கு படித்து விட்டது. அதுக்கு தான் சொல்கிறேன், அந்த அருகதை எனக்கு இருக்கிறது. முதல் முதலாக சீல்டாக நான் கொடுத்ததில் இந்த கவிஞனின் அறம், அந்த வார்த்தை நின்று விட்டது. அவர் 2 கப்பை வாங்கிட்டு வந்துட்டார். இது மிகப்பெரிய விஷயம். எதுக்கு சொல்ல வரேன்னா, அது அன்றைய காலத்தில் பதிவானது. அப்போ அந்த கோவை வருவதற்கு 2000 ரூபா விட்டாபாயின்னு ஒரு அம்மையார்ட்ட கடன் வாங்கி கொண்டு தான் கோயம்புத்தூருக்கு வந்து இவரை வாழ்த்திட்டு அந்த சீல்டை நான் கொடுத்தேன். ஏன்னா பாராட்டியே நைட்டெலாம் தூக்கமே எனக்கு வரல அந்த பாட்டை கேட்டுட்டு. 19 வயசில் ஒரு பையன் எப்படி ஒரு டீனா அப்படின்ட்டு அப்படி பாராட்டி நம்ம சீல்டு கொடுத்தது. இப்பவும் ஏறமா இந்த விழாவுக்கு, இந்த நம்முடைய புத்தக வெளியீட்டு விழாவுக்கும் அணிந்துரைக்காகவும் திரு a.r. Rahman அவர்களை நான் வந்து சந்திப்பதற்கும் அதுக்கான முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கேன். இந்த பதிவு மூலமாகவும் இதை தெரிவிச்சுக்கிறேன். காரணம் என்னென்னா, அவரை அழைத்து இந்த விழாவுக்கு வர சொல்லக்கூடிய அருகதை எனக்கு இருக்கிறது. அவர் வந்து ஆக வேண்டும். வாழ்த்து, அதாவது நம்முடைய புத்தகத்துக்கான அணிந்துரையும் அவர் தரணுங்கிற கோரிக்கை. ரைட்டு. இந்த மாதிரி நம்முடைய அந்த கலை பயணம் தமிழ் தாங்கி, தமிழ் அறம் தாங்கி, தமிழ் நெறி தாங்கி என்னுடைய பயணம் வந்து இன்றைக்கு வரைக்கும் இருந்துகிட்டு இருக்கு. இதில் பெரிய விஷயம் என்னன்னு கேட்டால், நம்ம தமிழ் சித்தர்களுடைய நிலைப்பாட்டில் நிறைய உள்ளே போய் ஆராய்ச்சி பண்ணி அதை நான் வந்து ஆரம்பி, அதாவது சித்த வைத்தியங்களை முறையாக கற்றவன், கற்று தேர்ந்தவன். அந்த சித்த வைத்திய ஆராய்ச்சியில் நான் இருக்கேன் முழுமையாக. இது போக ஜோதிட சித்தர்கள் சொன்ன, ஏன்னா ஒரு இன்றைக்கு நான் பதிவிடுறேன், ஒரு நல்ல சோதிடன் அப்படின்னா அவனுக்கு சித்த வைத்தியம் தெரியணும். ஒரு நல்ல சித்த வைத்தியன் அப்படின்னா அவனுக்கு சோதிடம் தெரியணும். இது தயவு செய்து இது எல்லாரும் ஒப்புக்கொண்டு தான் ஆகணும். ஏன்னா நான் அனுபவித்ததை சொல்கிறேன். அப்போ அந்த சித்தர்கள் தான் சொல்கிறாங்க, ஒரு செடியை கூட எந்த திதி நேரங்களில் எடுக்கணும், அதாவது வியாதி தீரணும் அப்படின்னா நாம் வந்து செடி நேரம், அதாவது ஒரு செடியை நம்ம பிடுங்கும் பொழுது அதுக்கான நேர காலங்கள் திதியெல்லாம் இருக்குது. இப்போ ஆவரஞ்செடியை நம்ம எடுக்கணும் அப்படின்னா அமாவாசையில் தொடவே கூடாது. அமாவாசை அன்றைக்கு அந்த செடியை எடுத்து எந்த மருந்துக்காகவும் பயன்படுத்தக்கூடாது. இப்படிலாம் நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது. இது போல் யாரும் செய்யாததுடைய விளைவு இன்றைக்கு அது வியாபார ரீதியாக டைம் பத்தலானே இது தவறு. அதாவது இலக்கணங்களை மீறியதால் இங்கே துக்கங்கள் அதிகமாகிவிட்டது. அதான் அப்படி தான் சொல்லுவேன். ஆக தமிழன், அதாவது நம்முடைய சித்தர்களை விட சிறந்த அறிவாளியோ சிறந்த விஞ்ஞானியோ உலகத்திலே யாருமே கிடையாது. ஏன்னா பஞ்சபூதங்களை வென்றவன் சித்தன்.
அஞ்சு பஞ்ச ஒரு சித்தன் பார்த்து மழை பெய்யினா பெய்யுமா, காற்றையும் தன்வசப்படுத்தியவன், சித்தத்தை தன்வசப்படுத்தினால் ஓங்கார சத்தத்தை கேட்கலான்னு சொல்லி சித்தர்கள் சொன்னாங்க. அப்போ காற்று, நீர், நிலம், நெருப்பு ஆகாயம் இதெல்லாம் தன்வசப்படுத்தி கொண்டவர்கள் தான் சித்தர்கள், சித்தத்தை அடக்கி ஆண்டவர்கள். ஆக விஞ்ஞானிகள் அப்படி இல்லை. 1 கோடி ரூபா அன்னைக்கு செவ்வாய் கிரகத்துக்கு போனால் 1 கோடி ரூபா வேணும். ஆனால் அன்றைக்கு இருந்த சித்தர்கள் இங்கே உட்காந்துக்கிட்டே எழுதினானே, 9 கோள்கள் மேலே சுற்றிட்டு இருக்கு, செவ்வாய் என்பது சிவப்பு, சனி என்பது கருப்பு எழுதினான்ல. இவன் போய் பார்க்குறான், ஆமாம் வெளிச்சமே இல்லை, இருண்டது கோள் அது விஞ்ஞானம் சொல்லுது. ஆனால் மெய்ஞானம் அன்றே சொல்லிவிட்டது, நிறம் வரைக்கும் சொல்லிடுச்சு. அது மட்டும் இல்லை, அங்கே என்ன நிகழ்வு என்ன நடக்கும் எல்லாமே சொல்லிடுச்சு. நிலாவை பற்றியும் சொல்லிட்டாங்க எல்லா சித்தர்களுமே. ஆக இதெல்லாம் பார்க்கும்போது நம்முடைய முன்னோர்கள் மாபெரும் லெஜண்ட் சொல்லுவாங்கல்ல, இவங்க பாஷையில் சொன்னால் லெஜண்டுக்கெல்லாம் லெஜண்ட். ஆகவே நம்ம அப்படிப்பட்ட அந்த தமிழனா அந்த இனத்தினுடைய மரபிலே தமிழனாக பிறந்ததில் நாம் நெஞ்சை நிமிர்த்தி ஆனந்தம் அடைவோம், உற்சாகம் அடைவோம். அது மட்டும் இல்லை, இன்னைக்கு ரொம்ப வருத்தம் என்னென்னா, உற்சாகம் அடைவோம்னு பேசிட்டேன், ரொம்ப வருத்தம் என்னென்னா, இன்றைய இளைஞர்களுக்கு தமிழ் தெரியாமல் போய் கொண்டிருக்கிறது. தமிழ் எழுத படிக்க தெரியல இன்றைய இளைஞர்களுக்கு வருத்தமாக இருக்கிறது. இன்றைக்கு மாற்று மொழிக்காரர்கள்லாம் இன்றைக்கி பாராட்டிட்டு இருக்காங்க. நம்முடைய பாரத பிரதமர் நொடிக்கு நொடி, ஆஹா நான் தமிழ் முதல்ல முன்ன சொன்னார் அவர், தமிழ் நான் கற்றுக்கொள்ள வேண்டுமே அப்படின்னு ஆசைப்பட்டார். ஆனால் எங்கே பார்த்தாலும் இப்போ கூட ஒரு தமிழ் இனத்தைச் சேர்ந்த ஒருத்தர் தான் உதவி ஜனாதிபதியாக அறிவிச்சிருக்காரு. அதாவது உண்மையிலேயே நம்முடைய பாரத பிரதமருக்கு தமிழ் மீது ஒரு அசைக்க முடியாத ஒரு பற்று, ஆழமான பற்று இருப்பதற்கு இதெல்லாம் அடையாளம். சும்மா நம்ம கட்சிக்காகவோ அதெல்லாம் பேசலை, உண்மை அது. ஒரு தமிழனாக நான் அதை பதிவிடுறதுல பெருமைப்படுறேன் நான். ஆக இப்படி மாற்று மொழி பேசுகிறவங்களுக்கெல்லாம் தமிழ் மேலே ஆர்வம் வந்துருச்சு. ஆனால் நம்முடைய தமிழ் இளைஞர்களுக்கு இந்த ஆர்வம் வர வேண்டும் என்பதற்காகவே இப்போ வரக்கூடிய திரைப்படம், நான் வந்து நேசம் நெசப்படுதுன்னு 2013 ஒரு திரைப்படம் வெளியிட்டேன். அதை கூட பாருங்கள், இது சத்தியமானது. 2013 நான் கதை, திரைக்கதை, வசனம், இயக்கம், பாடல்கள், இணை இசை இத்தனையும் நான் செஞ்சு வெளியிட்டது நேசம் நெசப்படுதே. இந்த நேசம் நெசப்படுதே திரைப்படம் 2013ஆம் ஆண்டு லவ்வர்ஸ் டே அன்னைக்கு, காதலர்கள் தினத்தன்று பிப்ரவரி மாதம் 17ஆம் தேதி வெளியிட்டோம். கமலா தேட்டரில் ஆடியோ லான்ச். நம்ம தேவா சார் தான் தலைமை தாங்கினார். அதே மாதிரி இவங்க நம்முடைய இசை, அதாவது நம்முடைய இசை வாணர் பிபி சீனிவாஸ் ஐயா வந்திருந்தாங்க. ஏன்னா அவருடைய பாடல் ரொம்ப பிடிக்கும். பிபி சீனிவாஸ் ஐயா வந்திருந்தாங்க. அதே மாதிரி திரையுலகத்தைச் சேர்ந்த முக்கியஸ்தர்கள்லாம் நிறைய பேர் வந்திருந்தாங்க. Nellai Siva, PS Raghavan sir, இந்த மாதிரி முதுபெரும் நம்முடைய அதாவது சினிமா ஆளுமைகளாக இருந்தவர்கள் என் படத்தில் ஆக்ட் பண்ணியிருக்காங்க. நம்ம இவங்க நம்ம பறவை முனியம்மா, இந்த மாதிரி நிறைய பேர் அதில் ஆக்ட் பண்ணியிருக்காங்க. இப்படி வந்து அந்த திரைப்படத்தை எடுத்து 40 தேட்டர் ரிலீஸ் பண்ணோம், சொந்தமாக ரிலீஸ் பண்ணி ஜெயா டிவிக்கு அதை கொடுத்தோம் கடைசியாக. என்ன வெறினா, திரைப்படம் எடுத்து வெளியிட வேண்டும் என்கிற வெறி. அதில் தமிழ், அதில் எதுக்கு இதை பதிவிடுறேன்னா, படம் எடுத்துட்டேன்னு பெருமைக்கு இல்லை, அதில் ஒரு பாடல் வச்சுருப்பேன், அதில் நானே நடிச்சிருப்பேன். அந்த பாடலில் என்ன அப்படின்னா, தமிழா தமிழை பேசி தாயக மண்ணை நேசின்னு எழுதியிருப்பேன். அந்த படத்தில் நீங்கள் பாருங்கள், செக் பண்ணுங்கள், யூடியூப்பில் நேசம் நெசப்படுதேன்னு போட்டால் வந்துடும். அதில் நான் வந்து ஒரு பாடல், அந்த பாடலுக்கு வரிகள் வரும். அது ஒரு லைன் எழுதுவேன், பால் தந்த முளையை அறுப்பவன் இனத்தை ஒன்றாய் குடி அளிப்பான்னு இலங்கை தமிழர் பிரச்சனையை அதில் வச்சுருப்பேன். சென்சார் கொடுக்கறதுக்கு 25 நாள் என்னை இழுத்தடிச்சான். நான் சொன்னேன், காட்சி எதுவுமே காட்டல, வரிகளில் போய் நீங்கள் இது மாதிரி சொல்கிறீங்களே அப்படின்லாம் வாதம் பண்ணி அதுக்கப்புறம் சென்சார் கொடுத்தான். அப்போ சொன்னால், பாடலில் வேணால் வரிகளை வச்சுக்க, படத்தில் இருக்கக்கூடாது அப்படின்னா. அப்புறம் அப்படி இப்படி முட்டி மோதி கஷ்டப்பட்டு வாங்கிட்டு வந்து அதில் பார்த்தீங்கன்னா, நீங்கள் அந்த படம் பார்க்கும் பொழுது அந்த பாடலை கேளுங்க, அந்த பாடலை நடிச்சிருப்பேன். இதுக்காகவே கவிஞனாக தோன்றுவேன் அந்த படத்தில். இது எதுக்கு சொல்ல வரேன்னா, அந்த மாதிரி இனம் புரியாத மிக ஆழமான ஒரு ஆர்வம் வந்து தமிழ் மேலே மிகப்பெரிய பற்று உள்ளவன் அடியேன். அப்போ அப்படிப்பட்ட அந்த பற்றாளனாக இருந்து என்னுடைய பயணங்கள் இன்றைக்கு வரைக்கும் நான் வந்து ஒரு சித்த வைத்தியராக, சோதிடராக, அதாவது சோதிடம் அறிந்து சொல்ல, சோதிக்க சோதிக்க திடம் சோதிடம், அந்த அளவில் ஆராய்ச்சியாளர், சோதிட ஆராய்ச்சியாளர் நான் இருக்கேன். இவ்வளோலாம் இருந்தும் கூட இந்த சினிமா பயணத்தை எது கொண்டு வரேன்னா, இந்த சித்த நெறியும் தமிழ் நெறியும் சினிமாக்குள்ளே கொண்டு வரணுங்கிற ஒரே நோக்கத்தோட இந்த திரைப்பட முயற்சியை கைவிடாமல் நம்ம கொண்டு வந்துட்டுருக்கோம். ஆகவே இந்த மாதிரி நம்முடைய நோக்கமும் ஆக்கமும் தமிழ் சார்ந்தது, தமிழ் அறம் சார்ந்தது. ஆகவே எல்லாருடைய இந்த இது சார்பாக நான் என்ன கேட்டுக்கிறேன்னா, தமிழ் இளைஞர்கள் நம்முடைய தாய்மொழிக்கு முக்கியத்துவம் தரணும். அதே போல் அதாவது கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றிய மூத்த குடி தமிழ்னு சொல்கிறதோடு மட்டும் நின்றாமல் நம்முடைய என்ன சொல்லலாம், முக்கியமாக என்ன சொல்லுவோம்னா, தாயினும் பெரியது தாய்மொழின்னு சொல்லுவான். அந்த தாய்மொழிக்கு தாயையும் தாய்மொழியும் இரு கண்களாக பாவிக்கக்கூடிய இளைஞர்களாக இன்றைய இளைஞர் தேசம் இனிமேல் உருவாகணும். அதுக்கெல்லாம் நம்முடைய திரைப்படம் சார்ந்தவர்களுடைய திரைப்படமும் இப்போ எம்ஜிஆர் போல விழிப்புணர்வை மக்களுக்கு கொண்டாடுற வகையில் இதெல்லாம் இருக்கணுங்கிற நோக்கத்தோடு நான் விடைபெறேன். அது மட்டும் இல்லை, சீக்கிரமாகவே எங்களுடைய திரைப்படமும் அதே போல் எங்களுடைய புத்தக வெளியீட்டு விழாவும் ஒரு சேர துவக்கத்தை சீக்கிரமாக அறிவிக்கப்போம், நாங்கள் அறிவிக்கிறதா இருக்கோம். இந்த அறிவிப்பு அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஒரு ஆளுமையான அறிவிப்பாக இருக்கும். இதில் வந்து இந்த திரைப்படம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து உலகளாவி போகிற அளவுக்கு உலகத்தரத்துக்கு ஈடாக இந்த திரைப்படத்தை மிக பெரும் அளவிலே எடுத்து, அது மட்டும் இல்லை, முகம் தெரிந்த சினிமாவில் இன்றைக்கு முகம் தெரிந்தவர்களாக இருக்கக்கூடிய நடிகர்களை வைத்து தான் இந்த திரைப்படம் எடுக்கிறதாகவும் இருக்கும். ஆகவே இதுக்கெல்லாம் வந்து எல்லா விதமான பங்களிப்பும், எல்லா விதமான இதயங்களிலும், எல்லா விதமான இதயங்களிலிருந்து அன்பு வாழ்த்துக்களை ஒரு கவிஞனாக, தமிழனாக உங்கள்கிட்ட வந்து எதிர்பார்க்குறேன். ஆகவே ஒன்றுபடுவோம், வென்று விடுவோம். அற்புதம், ஆனந்தம்.